அன்பு உறவுகளே, இது உங்கள் டிஎம் யூடியூப் மீடியா. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதிதாக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுதான் எங்களுக்கு ஊக்கமாகவும் உந்து சக்தியாகவும் இருக்கு. உறவுகளே, கடந்த இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கடலூர் மாவட்டம் மேல் பட்டாம்பாக்கம் என்ற ஊரில் அமைந்திருக்கக்கூடிய அன்னை மரியம் அரபிக் கல்லூரியினுடைய பட்டமளிப்பு விழா நிகழ்வில் நமது டிஎம் யூடியூப் மீடியாவிற்கு சிறந்த சமூக விழிப்புணர்வு ஊடகம் என்ற விருதை கொடுத்து கௌரவித்தார்கள். அந்த தகவலை நேயர்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமிதம் கொள்கிறது டிஎம் யூடியூப் மீடியா. உறவுகளே, கேரளாவினுடைய வயநாடு அந்த நிலச்சரிவு இந்த உலகையே அதிர வச்சிருக்கு. அந்த மரணம் பலரை கவலைக்குள்ளாக்கியிருக்கு. ஆனாலும் நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் உலகம் சுற்று வாலிபன் ஐம்பத்தாறு இஜி நரேந்திரர் கடந்த மூன்று நாட்களாக ஆளை காணல. இது குறித்தான எந்த அறிக்கையும் அவர் வெளியிடல. இது குறித்து அவர் வாய் திறக்காமல் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இன்றைய பெரும் மனவேதனையை கொடுக்குது. அது குறித்தான காணொலியை தான் இன்று பார்க்க போறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். கேரளா கடவுளின் தேசம் என்று வர்ணிக்கக்கூடிய இந்த தேசம் ஒவ்வொரு முறையும் பெரும் பேரிடர்களை சந்தித்து அதில் மீள்வது பின்பு வீழ்வது இது வாடிக்கையாகவே இருக்கக்கூடிய இந்த கேரளா தான் சமீபத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒரு பெரும் பேரிடரை, அதாவது மண் சரிவை சந்தித்து பல உயிர்களை காவு வாங்கி இருக்கிறது அந்த கேரளா என்ற கடவுளின் தேசம். இந்த சோகத்தில் பெரும் சோகமாக நாம நினைக்கிறது என்னன்னா, இந்த நாட்டினுடைய பிரதமர் இந்த வெள்ள சேதத்துல இந்த மண் சரிவுல பாதிக்கப்பட்ட மக்கள் குறித்து எங்கேயுமே அவர் பதிவு செய்யாததும், அந்த மக்களுக்கு ஆறுதலா உங்க கூட நான் இருக்கிறேன், உங்களுடைய பிரதமர்னு சொல்லி அவர்களோடு தோளோடு தோள் நிக்காததும் தான் இன்னைக்கு பெரிய வேதனையை நமக்கு கொடுக்குது. அந்த வேதனை பெரும் பேசு பொருளாகவும் அவர் மீதான கேள்விக்குறியையும் அதிகப்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லலாம். ஐயா மோடி அவர்களே, எங்க இருக்கீங்க நீங்க? எங்க போயிட்டீங்க நீங்க? கேரளாவுல வயநாட்டுல என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அங்க எத்தனை உயிர் பறி போயிருக்குன்னு தெரியுமா? ரெண்டு கிராமமே காணா போயிருக்குன்னு சொல்றாங்களே மோடி அவர்களே, நீங்க எங்க இருக்கீங்க?
அந்த ரெண்டு நாளும் சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாது.
ஆமா, நம்ம மோடி ஊர் சுத்த கிளம்பிட்டாரு. ஒண்ணு அவர் ஊர் சுத்துவாரு, உலகம் முழுக்க சுத்துவாரு, இல்லாட்டி யாரையாவது கூட்டிட்டு வந்து ஊரை சுத்தி காமிப்பாரு. இந்த வேலைய நம்ம மோடி நரேந்திர தாமோதரர் எல்லா பேரிடர் காலங்கள்லையும் தொடர்ச்சியா செய்வார். நம்ம நாட்டுல ஏதாவது ஒரு ஆபத்து, ஏதாவது ஒரு பேரிடர், ஏதாவது ஒரு கொடுமை நடந்துருச்சுன்னு சொன்னா அந்த நேரத்துல நம்ம ஐம்பத்தாறு இஞ்சி காணா போயிடுவார், அவர் உலகம் சுத்த கிளம்பிடுவார். அதற்கு சமீபத்திய உதாரணம் தான் மணிப்பூர் பிரச்சனை. இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருந்து அந்த மணிப்பூர் கலவரத்தை பாராளுமன்றம் வரைக்கும் பேசிட்டாங்க. ஏப்பா போகல, ஏன் போக மாட்டேங்கிற, இந்தியாவில தானே மணிப்பூர் இருக்குன்னு கேட்டும் பார்த்தாச்சு, நம்மால அசைஞ்சு கொடுக்கல. இன்னைக்கு வரைக்கும் நம்ம நரேந்திரர் மணிப்பூர் பக்கமே தலை வச்சு படுக்கல.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அதே மாதிரி தான் நம்ம ஐம்பத்தாறு இஞ்சி நரேந்திரர் இந்த தடவை வயநாட்டுல இவ்வளவு பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கு, நம்மால் குசியா கும்மாளமா நம்ம வியட்நாம் அதிபர் பம் மின் சின் வந்திருக்காருல, அவர் கூட கூத்தடிச்சிட்டு கும்மாளமா ஜாலியா இருக்காரு. இந்த நாட்டுல எதுவுமே நடக்காத மாதிரி இங்க ஒரு பெரிய விபத்து நடக்குது, பெரிய பேரிடர் நடந்திருக்கு, ரெண்டு கிராமமே காணா போயிருக்கு, ஐநூறு பேருன்னு இப்ப வரைக்கும் சொல்றாங்க. இன்னும் எத்தனை சடலங்களை கண்டுபிடிக்க போறாங்கன்னு தெரியல. இவ்வளவு பெரிய கோர விபத்து நடந்திருக்கு, இவ்வளவு பெரிய கோர தாண்டவம் ஆடி இருக்கு இந்த இயற்கை. அதை பத்தியெல்லாம் அவருக்கு எந்த கவலையும் இல்லாம சும்மா ஜாலியா ஊர் சுத்திக்கிட்டு இருக்காரு நம்ம நரேந்திர தாமோதரதாஸ் மோடி. எப்படி காட்சியை பாத்தீங்களா? நம்மால் முகத்துல ஏதாவது ஒரு சின்ன வருத்தம் தெரியுதா பாத்தீங்களா? ஒரு கவலை தெரியுதா பாத்தீங்களா? இதெல்லாம் இப்ப நடக்குதுங்க. இந்த மூன்று நாளாதான் வியட்நாமுடைய அதிபர் அரசு பயணமா இந்தியாவுக்கு வந்திருக்காரு. இப்ப நீங்க இந்த பார்த்த காட்சி எல்லாமே இந்த மூன்று நாட்கள்ல அந்த வியட்நாம் அதிபர் பம் மின் சின்னோட எவ்வளவு ஜாலியா இருக்கான்னு பாத்தீங்களா? ஏயா, நீங்க ஒரு பிரதமர் இல்லையா? இந்த நாட்டினுடைய எல்லா மக்களுக்குமான பிரதமர் இல்லையா நீங்க? இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை உங்கள்கிட்ட கொடுத்துருக்கமே. வயநாட்டுல இவ்வளவு பெரிய மண் சரிவு ஏற்பட்டு உங்க மக்கள் இங்க மரிச்சு போயிருக்காங்களே, பெரிய இயற்கையோட கோர தாண்டவம் நடந்து மூணு நாலு கிராமம் காணா போய் இன்னும் ஆயிரத்தி எட்டுங்கிறாங்களே, மரணத்தோட சடலத்தோட எண்ணிக்கை கொஞ்சம் கூட உங்களுக்கு அந்த வலியும் வருத்தமும் இல்லையா மோடி அவர்களே?
என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, எங்களுக்கெல்லாம் என்ன சந்தேகம் வருதுன்னா, வயநாட்டுல அதிகமான முஸ்லிம்கள் தானே, செத்தா செத்து போகட்டும் நினைக்கிறீங்களா மோடி அவர்களே? நீங்க கண்டிப்பா அப்படி நினைச்சிருக்க மாட்டீங்க. அப்படி நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க மனுஷனாவே இருக்க முடியாது. உங்களை நல்ல பிரதமரா, இவர் பிரதமர் தானாங்கிற கேள்வி எல்லாம் தாண்டி இந்த எண்ணம் மட்டும் உங்களுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சரியான மனிதனாங்கிற கேள்வியே வந்துரும், நீங்க நல்ல மனிதனாங்கிற கேள்வியே வந்துரும். ஆனா அப்படி நினைக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய சங்கிகள் இந்த வயநாட்டுடைய மண் சரிவு மரணத்தை கூட அதை கூட ரசிக்கிறாங்க. ஒரு குட்டி பாகிஸ்தானா வந்துச்சு, இங்க அதிகமான முஸ்லிம்கள் இருக்காங்க, இப்ப வயநாடே அழிஞ்சு போச்சுன்னு சொல்லி அதுல ஆனந்தம் அடைகிற சங்கிகள் இங்க நிறைய இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு தரங்கட்ட எண்ணம் எங்க நாட்டுடைய பிரதமருக்கு வந்துருச்சோ அப்படிங்கிற அச்சம் உங்களை நோக்கி எழுது. ஏன் தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் இது குறித்து நீங்க ஒரு கருத்து தெரிவிக்கல, ஒரு அறிக்கை வெளியிடல, அவர்களுக்கான இரங்கல் கூட நீங்க தெரிவிக்கல. சமீபத்துல பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கும் போது கூட யூபியில ஹத்ராஸ் மாநிலத்துல நடந்த ஒரு ஆன்மீக சொற்பொழிவுல மக்கள் திரும்பி வர முடியாம நெரிசல்ல அடிபட்டு செத்தான். குழந்தை, ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள்லாம் அந்த நெருக்கடி தாங்க முடியாம செத்து போனாங்க. கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கும் போதே எழுந்து நின்று நீங்க அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சீங்களே, அவர்களுக்காக நீங்க வருத்தம் தெரிவிச்சீங்களே, ஏன் இந்த மத வேறுபாடு உங்களுக்கு? வயநாட்டுல அதிகமான முஸ்லிம்கள்ங்கிற அந்த எண்ணமா உங்களுக்கு? மோடி அவர்களே, அந்த எண்ணம் மட்டும் உங்களுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா நீங்கள் சரியான மனிதனாங்கிறத நீங்களே பரிசோதனை செய்யக்கூடிய சூழலில் நீங்க இருக்கீங்க. உங்களுக்கு ஷில்பா செட்டி கூட கில்மாவா ஒரு பேட்டி, தீபிகா படுகோனை விட படுஜோரா ஒரு நேர்காணல், இந்த மாதிரிலாம் இருந்தா இந்நேரம் பிளைட்டு பிடிச்சி பறந்து போய் பேட்டி கொடுத்திருப்பீங்க. ஏன்னா அப்படி இருந்த ஆளு தானே நீங்க. அந்த வீடியோவை பாருங்களேன்.
Sir, all the girls came back for another selfie with you.
இப்படி நடிகைகளோட கும்மாளம், அவர்கள்ட்ட உட்கார்ந்து பேட்டி கேட்கறது, அவர்கள்ட்ட பல்லிழிக்க பேசுறது, இது போன்ற நிகழ்வுகள்லாம் இருந்தா இந்நேரம் நம்ம மோடி அந்த ஸ்பாட்டுக்கு அடுத்த நொடியே பறந்து போயிருப்பாரு. இங்க மண் சரிவு ஏற்பட்டிருக்கு, பல சடலங்கள் கை தனியா கால் தனியா இருக்கு. இதையெல்லாம் போய் பார்க்கணும், அழுகுன வாடை வரும், தண்ணியில இறங்கணும், சேருல குதிக்கணும், இதெல்லாம் நம்ம மோடிக்கு ஒத்து வராதுல்ல. அதனால எட்டி பார்க்க மாட்டீங்க, நீங்க அந்த பக்கம் போகவே மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு நேர் மாறா உங்களுடைய எதிர்கட்சி தலைவர், இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இருக்கார்ல, ரெண்டு நாளா அங்க கேம்ப் போட்டு தங்கி அந்த மக்களுக்கு வேலை செய்யறாரு. அதுல பாதிக்கப்பட்ட மக்களை கட்டி அணைச்சு ஆறுதல் சொல்றாரு. அவர்களுடைய இல்லங்கள் எல்லாம் உள்ள புகுந்து அங்க நடக்கிற நிலைமையெல்லாம் பார்த்து கண்ணீர் வடிக்கிறார். உங்களோட நான் இருக்கேன், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் ஆறுதலா இருப்பேன், உங்களுக்கு பக்க பலமா இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்கட்சி தலைவன் அந்த களத்துல நின்று களமாடிக்கிட்டு இருக்காரு. இப்ப சொல்லுங்க, யார் தலைவன்? நீங்களா அவரா? யார் பிரதமர்? நீங்களா அவரா? இந்த கேள்வி நான் மட்டும் கேட்கல, இன்று இந்த தேசமே மோடி அவர்களே உங்களை கை நீட்டி கேட்குது. நீங்க ஒரு பிரதமரா? எங்களுக்கு பிரதமராக இருந்து செயல்படுபவர் ராகுல் தான் அப்படிங்கிற ஒரு கோஷம் வயநாட்டுல பிரமிப்பா இருக்கு. ஒரு இரக்கமுள்ள தலைவனா ராகுல் காந்தி ஜொலிக்கிறார். காணொலியை பாத்தீங்களா? இவர் தாங்க தலைவன். ஒரு நாட்டுக்கு இது போன்ற தலைவர்கள் இருந்தாதான் அந்த மக்கள் பெரும் பேரிடர்களை சந்திக்கும் போதெல்லாம் நம்மை இந்த நாடு பார்த்துக்கும், இந்த நாட்டினுடைய அதிபர்கள், தலைவர்கள், பிரதமர்கள் நம்மளை பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய தைரியம் சாமானிய மக்களுக்கு இருக்கும். அவரு அவர்களோட தோளோட தோள் நின்று மருத்துவமனையில போய் பார்க்கிறாரு, இடிஞ்சு சேதமா கிடக்கிற வீடுகளை போய் பார்க்கிறாரு, ஆதரவற்ற குழந்தைகளை தோல்ல தட்டி கொடுத்து கட்டி அணைக்கிறாரு, பொருட்களை இழந்தவங்களை, உடைமைகளை இழந்தவங்களை நான் இருக்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லி ஆறுதல் தர்றாரு. அதோட பத்திரிகையாளர்களை சந்திச்சு ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. அந்த ஒரு பேட்டியை பாருங்களேன்.
I remember what I felt when my father died, and here people have not just lost a father, they've lost the whole family.
அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல நம்முடைய ராகுல் காந்தி எதை பதிவு செய்யறாரு பாத்தீங்களா? அங்க பாதிக்கப்பட்ட மக்களை அந்த இடத்துல தன்னை வச்சு அவர் உணர்ந்து பாக்குறாருங்க. குழந்தைகளை பார்த்து அந்த கோரமான இயற்கை பேரிடர்ல பாதிக்கப்பட்ட மக்களை நோக்கி சொல்றாரு, நானும் சிறு வயதில் தந்தையை இழந்தவன். தந்தையை இழப்பது எவ்வளவு பெரிய வலியை கொடுக்கும், அது அந்த அந்த குடும்பத்தை எந்த அளவிற்கு சீர்கெடுத்துருங்கிற அச்சம் எனக்கு இருக்கு. இந்த நிலை யாருக்குமே வரக்கூடாது. குடும்பத்தில் இருப்பவர்கள் யாரையும் யாரும் இழந்து விடக்கூடாது. இந்த இழப்பு ஈடு செய்ய முடியாது. ஆனால் காங்கிரசும் கட்சி தொண்டர்களும் நானும் அவர்களோடு இருப்பேன்னு சொல்லி அந்த இடத்துல பத்திரிகையாளர்கிட்ட சென்டிமெண்டா அந்த மக்களை டச் பண்றாரு. இவர் தானே உன்னதமான தலைவன். எப்படியோ நம்மை ஆளுகின்ற தலைவர்கள் தான் தோண்டித்தனமாக தன்னிச்சையாக சர்வாதிகார போக்குல இந்த மக்கள் எக்கேடு கெட்டு என்னவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவர்கள் கும்மாளமும் கூத்தும் அடிச்சுக்கிட்டு இருக்க தருணத்துல ஒரு எதிர்கட்சி தலைவர் நம்முடைய தோளோடு தோள் நிற்கிறார், நம்முடைய கவலைகளில் கஷ்டங்களில் பங்கெடுக்கிறார், நமக்கு பெரும் ஆதரவாக நிற்கிறார் என்ற ஆறுதல் தான் நமக்கு பெரும் மகிழ்ச்சியை தருகிறது.
இனி வரும் காலங்களில் இந்த தேசமும் தேச மக்களும் மக்களுக்காக நிற்கும் தலைவர்களுக்கு மகுடம் சூடட்டும். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.